அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு மிக முக்கியமான பதிவு. தைப்பூசத்திற்காக விரதம் இருப்பவர்கள் 21 நாட்கள் இருந்தாலும் சரி, 11 நாட்கள் இருந்தாலும் சரி, நீங்கள் விரதம் இருக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இதில் இருக்கிற அனைத்து கேள்விகளுமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். விரத பதிவுலேயே நான் எல்லாமே கொடுத்துருவேன். இருந்தாலும் நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்ப்பீங்க போல், அதனால் என்னன்னு தெரியல, மறுபடியும் மறுபடியும் இந்த டவுட் வருகின்றது. கொஞ்சம் முழுமையாக பாருங்கள். நான் முடிந்த அளவுக்கு சீக்கிரமாக இந்த பதிவை முடிச்சிடறேன். முக்கியமான கேள்வி மட்டும் நான் சொல்லி பதில் சொல்லிடுறேன். முதல்ல வந்து கேட்ட முக்கியமான கேள்வி வந்து, தைப்பூசத்திற்கு 21 நாட்கள் நாங்கள் விரதம் இருக்கிறோம், தினமும் வீடு துடைக்கணுமா அப்படிங்கிறது கேட்டிருந்தீங்க. அதாவது நீங்கள் வந்து மாலை போட்டு விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய இல்லம் சுத்தபத்தமாக தான் இருக்கும். ஏன்னா மாலை போட்டு விரதம் இருக்கும்போது நம்ம சுத்தபத்தமாக தான் இருக்க வேண்டும். தாம்பத்திய உறவில் இருக்கவும் முடியாது, மற்றும் நீங்கள் நான்வெஜ் சமைச்சு சாப்பிட முடியாது நீங்கள் மாலை போட்டு விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா. நீங்கள் அதனால் வீடை வந்து தினமும் துடைக்கணுங்கிறது அவசியம் கிடையாது. வாரம் 2 நாட்கள் நீங்கள் துடைத்து கொள்ளலாம். அதனால் வந்து வீடை துடைக்கணும் அப்படிங்கிறது, தினமும் துடைக்கணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. அதே போல் வந்து நீங்கள் பூஜை செய்கிறீங்க, 21 நாட்கள் வந்து பூஜை செய்கிறீங்க, 11 நாட்கள் பூஜை செய்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய வீட்டில் வந்து நான்வெஜ் வந்து எடுக்கலாம். அப்படி நான்வெஜ் நீங்கள் எடுத்திருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து மறுநாள் வந்து வீடை தொடச்சிருங்க. மற்றபடி நீங்களும் தினமும் துடைக்கணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. நான்வெஜ் எடுக்கிற அன்னைக்கு மட்டும் நீங்கள் மறுநாள் துடைத்துக் கொள்ளலாம். பிறகு எப்பயும் போல் வாரம் ஒரு முறை 2 முறை துடைப்பீங்க இல்லையா, அதே போல் நீங்கள் துடைத்துக் கொள்ளலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா விரதம் மட்டும் நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னாலும் விரதம் இருப்பவர்களும் அசைவம் நீங்கள் சாப்பிட மாட்டீங்க. ஒருவேளை உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க அசைவம் சாப்பிட்ருந்தாங்க அப்படின்னு மறுநாள் வீடை தொடச்சிருங்க. அதாவது அவங்க வெளியே போய் சாப்பிட்டாங்கன்னா பிரச்சனை கிடையாது. நீங்கள் வீட்டுக்குள்ளே சமைச்சு சாப்பிட்றாங்க அப்படின்னா நீங்கள் மறுநாள் வீடை தொடச்சிருங்க. இப்போ உங்களுக்கு இந்த கேள்விகள் வந்து டவுட்டு கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். மாலை போடுபவர்கள் வந்து நீங்கள் வீடை தினமும் துடைக்க தேவை கிடையாது, அவசியமும் உங்களுக்கு இருக்காது. அதனால் வந்து வாரம் ஒரு முறை இல்லை 2 முறை மட்டும் நீங்கள் துடைத்துக் கொள்ளலாம். பூஜை செய்பவர்கள் பார்த்தீங்கன்னா அவசியம் படும்போது நீங்கள் வீடை தொடச்சிக்கொள்ளலாம். அது மாதிரி விரதம் இருப்பவர்களும் வீட்டில் நீங்கள் நான்வெஜ் சமைச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து வீடை துடைத்துக் கொள்ளலாம். மற்றபடி நம்ம தினமும் துடைக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. அடுத்து பார்த்தீங்கன்னா மிகவும் இரண்டாவது முக்கியமான கேள்வி, தினமும் தலைக்கு குளிக்கணுமா அப்படிங்கிறது கேட்டிருந்தீங்க. மாலை போட்டு விரதம் இருப்பவர்கள் வந்து தினமும் தலைக்கு குளிப்பாங்க. பொதுவாகவே எல்லோருமே தலை குளிப்பாங்க, தினமும் குளிச்சிடுவாங்க. 2 முறை குளிப்பாங்க. காலை ஒரு முறை குளிப்பாங்க, மாலை ஒரு முறை குளிப்பாங்க. ஆனால் தலைக்கு குளிக்கிறது ஒரு முறை குளிச்சா போதும். இப்போ நீங்கள் காலையில் எழுந்த உடனே தலை குளிக்கிறீங்க அப்படின்னா மாலை நேரம் உடம்புக்கு மட்டும் குளிச்சுக்கோங்க. இல்லை எனக்கு வந்து தினமும் தலை குளிச்சா சேராது, நான் மாலை போட்டுருக்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு வந்து எப்போ முடியுதோ அப்போ மட்டும் நீங்கள் குளிக்கலாம். அதாவது வாரத்துக்கு 2 நாள் இல்லை 3 நாள் மட்டும் குளிச்சுக்கோங்க. இது வந்து ஹெல்த் இஷ்யூஸ் சரியாக இல்லை, எனக்கு சைனஸ் பிரச்சனை இருக்குது, நான் தலை குளிச்சா எனக்கு சேராது, அப்படி இருப்பவர்கள் மட்டும்தான் இது பொருந்தும். மற்றபடி உடல் ஆரோக்கியம் இருப்பவர்கள் அனைவருமே மாலை போட்டு இருப்பவர்கள் வந்து தினமும் தலை குளிக்கணும். இதுதான் முறை. நான் சொல்லிட்டேன். இது அதற்கப்புறம் உங்களுடைய விருப்பம். அதற்கப்புறம் வந்து இந்த தினமும் தலை குளிக்கிறது வந்து மாலை போடுபவர்கள் சரி. அடுத்து விரதம் இருப்பவர்கள் 21 நாள் பூஜை மட்டும் செய்பவர்கள், அதாவது 21 நாள் விரதம் இருப்பவர்கள், பூஜை செய்பவர்கள் தினமும் தலைக்கு குளிக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. உங்களுக்கு எப்போ தேவைப்படுதோ அப்போ மட்டும் நீங்கள் தலைக்கு குளித்து கொள்ளலாம். தினமும் குளிக்க வேண்டியது அவசியம் கிடையாது. வாரம் 2 நாட்கள் அல்லது 3 நாட்கள் நீங்கள் தலைக்கு குளித்து கொள்ளலாம். அடுத்து மாதவிடாய் நேரத்தில் விரதம் இருக்கலாமா அப்படிங்கிறது கேட்டிருந்தீங்க. இப்போ வந்து நீங்கள் உங்களுக்கு வந்து விரதம் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க, நடுவில் பீரியட்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னு நீங்கள் பூஜை மட்டும்தான் பூஜை அறையில் போய் பண்ண முடியாது, விளக்கேற்றி வைக்க முடியாது. மற்றபடி நீங்கள் எப்பயும் போல் விரதத்தை வந்து கண்டினியூ பண்ணிக்கலாம், குழப்பிக்க தேவையில்லை. இப்போ 21 நாட்கள் விரதம் இருக்கும்போது 10 நாட்கள் கழித்து பீரியட்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் 11 நாளில் அப்படியே நீங்கள் வந்து கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருங்க. நீங்கள் விளக்கு மட்டும்தான் ஏற்ற முடியாது. உங்கள் வீட்டில் வேறு யாராவது இருக்கிறாங்க, விளக்கு ஏற்றுவதற்கு இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க விளக்கு ஏற்றட்டும். இப்போ இல்லை யாரும் இல்லை, குழந்தைங்க சின்ன பசங்களாக இருக்காங்க, ஹஸ்பண்ட் வந்து வேலைக்கு போயிட்டு நைட்டு தான் வருவாங்க, அப்படி இருப்பவர்கள் வீட்டில் வந்து மாலை நேரம் விளக்கு ஏற்ற முடியாது இல்லையா? அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து சுவாமியை மனசில் நினச்சிக்கோங்க, அவங்களுடைய பாடல்கள் வந்து பாராயணம் பண்ணிக்கோங்க, வேற ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் எப்பயும் போல் ரெகுலராக நீங்கள் வந்து விரதத்தை கண்டினியூ பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா மாதவிடாய் நேரத்தில் வந்து கொஞ்சம் உடல் சோர்வாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாமா அப்படிங்கிறத கேட்குறீங்க. தாராளமாக சாப்பிடலாம். ஏன்னா விரதம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உடல் வந்து சோர்வாகும். அதில் நமக்கு பீரியட்ஸ் இருக்குது அப்படின்னா இன்னமும் கொஞ்சம் வந்து கொஞ்சம் படபடன்னு நமக்கு இருக்கும், அந்த டென்ஷன் நமக்கு இருக்கும். ஸோ நீங்கள் வந்து நல்லா ஜூஸ் எடுத்துக்கோங்க, கொஞ்சம் ஹெல்த்தியான ஃபுட்டாக நீங்கள் சாப்பிட்டுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதே போல் வந்து தாம்பத்திய உறவில் இருக்கலாமான்னு கேட்குறீங்க. அது மாலை போடுபவர்கள் வந்து கட்டாயமாக இருக்கவே கூடாது, சுத்தபத்தமாக இருக்கணும். அப்படின்னா மட்டும்தான் நம்ம மாலை போட்டு வழிபாடு செய்யணும். அது எந்த இறைவனுக்காக இருந்தாலும் சரி, நம்ம கழுத்தில் மாலை போட்டோம் அப்படின்னா சுத்தபத்தமாக தான் இருப்பாங்க. எத்தனை நாட்கள் மாலை போட்டாலும் சரி, இப்போ 48 நாள் மாலை போட்டாலும் 48 நாளும் அந்த வீட்டில் வந்து தாம்பத்திய உறவு இருக்காது, சுத்தபத்தமாக தான் இருப்பாங்க. அதே போல் வந்து அசைவம் வந்து சாப்பிட மாட்டாங்க, அந்த வீட்டில் சமைக்க மாட்டாங்க. இதுதான் ரூல்ஸ். 48 நாள் வந்து விரதம் இருந்தாலும் சரி, அது எந்த தெய்வத்துக்கு அவங்க வந்து விரதம் இருந்தாலும் சரி, மாலை போட்டு விரதம் இருந்தாலும் சரி, அது ஐயப்பனா இருக்கலாம், முருகனா இருக்கலாம், ஓம் சக்தி தாயா இருக்கலாம், எந்த சுவாமிக்கு அவங்க மாலை போட்டாலும் 48 நாள் போட்டாலும் தாம்பத்திய உறவுல அந்த வீட்டில் இருக்க மாட்டாங்க, சுத்தபத்தமாக தான் இருப்பாங்க. இப்போ வந்து மாலை போடலை, நான் வந்து சும்மா பூஜை மட்டும்தான் 21 நாட்கள் பண்ணுறேன், 48 நாள் வந்து நான் சும்மா பூஜை மட்டும் தான் பண்ணுறேன், நான் விரதம் தான் இருக்கிறேன், அப்படி இருப்பவர்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் தாம்பத்திய உறவில் தாராளமாக இருந்து கொள்ளலாம். நீங்கள் தாம்பத்திய உறவில் இருந்துட்டு நீங்கள் மறுநாள் வந்து தலைக்கு குளிச்சுட்டு நீங்கள் பூஜை பண்ணுங்கள், அதுதான் ரொம்ப நல்லது. ஏன்னா நீங்கள் விரதம் இருக்கிறீங்களா, அதனால் வந்து நீங்கள் வந்து தலைக்கு குளிச்சிடணும். நீங்கள் கண்டினியூவாக 48 நாள் இருக்கிறீங்க, 21 நாட்கள் இருக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய விருப்பம் தான். நீங்கள் வந்து இல்லை நான் சுத்தபத்தமாக இருந்து விரதம் இருந்து வழிபாடு செய்ய போகிறேன் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா அப்படியும் இருக்கலாம். இல்லை அவங்க நம்மளுடைய பார்ட்னர் வந்து ஒத்துக்கிற மாட்டேங்கிறாங்க, அப்படி இருப்பவர்கள் வந்து தாராளமாக நீங்கள் உறவில் இருந்துட்டு அதற்கப்புறம் நீங்கள் தலைக்கு குளிச்சுட்டு அதற்கப்புறம் நீங்கள் வந்து பூஜை பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. விரதம் இருப்பவர்களும் சரி, பூஜை பண்ணுபவர்களும் சரி, நம்மளுடைய விருப்பம் தான். மாலை போட்டால் மட்டும்தான் நம்ம நிறையா ரூல்ஸ் ஃபாலோ பண்ணணும். மற்றபடி வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம எப்பயும் போல தான். நமக்கு எப்படி நம்ம வந்து ஒரு நல்ல நாள் வர்றப்போ நம்ம தலைக்கு குளிச்சுட்டு வீடெல்லாம் தொடச்சிட்டு பூஜை பண்ணுவோமோ அதே போல் வந்து நீங்கள் வந்து பூஜை பண்ணிக்கோங்க. இதில் இன்னொரு டவுட் இருக்கும் உங்களுக்கு. இப்போ வந்து தாம்பத்திய உறவில் இருக்கிறோம் அப்படின்னா நம்ம வீடு துடைக்கணுமா அப்படிங்கிறதும் கேட்பீங்க. அதாவது உங்களுக்கு வந்து சின்ன வீடாக இருக்குது, எனக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னா வீடை தொடச்சிக்கோங்க. சரிங்க, இது கம்பல்சரி கிடையாது. முடிஞ்சது அப்படின்னா வீடை தொடச்சிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் தலைக்கு மட்டும் குளிச்சுக்கோங்க, வீடு துடைக்க வேண்டியது தேவை கிடையாது. நமக்கு வந்து அவசியம் கிடையாது, கட்டாயம் கிடையாதுங்க. நமக்கு வந்து விருப்பம் இருக்குன்னா நம்ம துடைத்துக் கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் தலைக்கு மட்டும் குளிச்சுட்டு நீங்கள் பூஜை செய்து கொள்ளலாம். எப்பயும் போல் வாரத்துக்கு 2 நாட்களோ அல்லது 3 நாட்களோ நீங்கள் வீடு துடைத்துக் கொள்ளலாம். இது வந்து அவங்கவுங்க சௌகரியத்தை பொறுத்து தான் இருக்கே தவிர எதுவுமே கட்டாயம் இது மட்டும் கிடையாது. ஆனால் கட்டாயமாக வந்து விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா, தாம்பத்திய உறவில் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து தலைக்கு குளிச்சுட்டு பூஜை பண்ணுவதா உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அவ்வளோதானே தவிர மற்றபடி ஒன்றும் குழப்பம் இதில் உங்களுக்கு வேண்டாம். அடுத்து பார்த்தீங்கன்னா தினமும் விளக்கு சுத்தப்படுத்தணுமா அப்படின்னு. விளக்கு பார்த்தீங்கன்னா தினமும் சுத்தப்படுத்தணும் தேவையில்லை. வாரத்துக்கு ஒரு நாள் மட்டும் சுத்தப்படுத்தினா போதும். அல்லது விளக்கு நல்லா பளிச்சுன்னு தான் இருக்குது அப்படின்னா 10 நாட்களுக்கு ஒரு முறை, 15 நாளுக்கு ஒரு முறை மட்டும் நீங்கள் சுத்தப்படுத்தினா போதும். வியாழக்கிழமை நம்ம விளக்கு சுத்தப்படுத்தலாம். வெள்ளி செவ்வாய் தவிர மற்ற எல்லா நாளுமே விளக்கு சுத்தப்படுத்தலாம். அடுத்து நீங்கள் வந்து அந்த தினமும்லாம் நீங்கள் விளக்கு சுத்தப்படுத்தணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. ஒரு டிஷ்யூ பேப்பரை வச்சு தொடச்சி தொடச்சி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா தனியாக ஒரு கிளாத் அதுக்குன்னு வச்சுக்கோங்க. நல்லா ஒரு துணியாக வச்சுக்கோங்க, அதை வச்சு தொடச்சி எடுத்துக்கோங்க. வாரம் ஒரு முறை அல்லது 10 நாளைக்கு ஒரு முறை மட்டும் நீங்கள் விளக்கு சுத்தப்படுத்தினா போதும். தினமும் நெய்வேத்தியம் வைக்கணுமா, தினமும் பூ வைக்கணுமான்னு கேட்டிருந்தீங்க. இப்போ வந்து உங்களுக்கு பூ வந்து தினமும் கிடைக்கிற பட்சத்தில் எனக்கு நல்லா சௌகரியமாக கிடைக்குது அப்படி இருப்பவர்கள் நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. தினமும் சுவாமி படத்துக்கு வச்சுக்கோங்க. இல்லை எனக்கு வந்து சௌகரியமாக கிடைக்கல, எனக்கு வந்து கடையில் போய் தான் நான் வெளியே போய் தான் வாங்குற மாதிரி இருக்கும், வீட்டுக்கெல்லாம் வராது அப்படி இருப்பவர்கள் என்னால் போக முடியாது அப்படி இருப்பவர்கள் செவ்வாய் வெள்ளி மட்டும் நீங்கள் பூ வச்சுக்கோங்க சுவாமிக்கு. எப்போ உங்களுக்கு வந்து பூ கிடைக்குமோ அப்போ மட்டும் வச்சுக்கோங்க. நெய்வேத்தியம் வந்து நீங்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்கிறீங்க, 21 நாள் ஸ்பெஷலாக பூஜை பண்ணுறதுனால நீங்கள் வந்து தினமும் வந்து உங்களால் முடிஞ்சது நெய்வேத்தியம் வைக்கலாம். கல்கண்டு வைக்கலாம், அவல் வைக்கலாம், சாதம் வைக்கலாம். உங்களால் என்ன முடியுதோ பாலும் தேனும் வைக்கலாம். தினமும் ஒரு டம்ளர் பால் கூட வைக்கலாம். இல்லைன்னா அவல் கொஞ்சம் வாங்கி வச்சுட்டு தினமும் அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம வந்து தினமும் நெய்வேத்தியம் வைக்கிறது ரொம்ப நல்லது. அதற்காக உங்களால் வந்து ப்ரிப்பேர் பண்ணுற நெய்வேத்தியம் இல்லாமல் சும்மா சிம்பிளாக நீங்கள் கல்கண்டு கூட வச்சுக்கோங்க. உங்களால் என்ன முடியுதோ அதை வச்சுக்கோங்க. இல்லை எனக்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு எனக்கு நேரம் இருக்குது, நான் நல்லா சிறப்பாக பண்ணுவேன் அப்படி இருப்பார்கள் சாதம், ஒரு நாள் சர்க்கரை பொங்கல், ஒரு நாள் பால் பாயசம், இந்த மாதிரி உங்களால் முடிஞ்சதெல்லாம் நீங்கள் வைக்கலாம். இல்லை எனக்கு டைம் இல்லை அப்படி இருப்பவர்கள் கல்கண்டும் அவல் மட்டும் வாங்கி ஒரு கவரில் போட்டு வச்சுக்கோங்க, ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. தினமும் அதை எடுத்து எடுத்து கொஞ்சம் கொஞ்சம் கிண்ணத்தில் வச்சு நீங்கள் வந்து வழிபாடு செய்யுங்க, போதும். இவ்வளோதாங்க, ரொம்ப எளிமையானதான். நம்ம தினமும் பார்த்தீங்கன்னா உண்மையான அன்போடு வழிபாடு செஞ்சாலே போதும், இறைவன் அனைத்துமே ஏற்றுக்கொள்வார். சின்ன சின்ன ஏதாவது தவறு தெரியாமல் நடந்தால் கூட நீங்கள் அதை நினச்சி நினச்சி குழப்பிக்க தேவையில்லை. மறு டைம், அதாவது அடுத்த வருஷம் தைப்பூசத்திற்கு அந்த மிஸ்டேக்ஸ் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. இவ்வளோதானே தவிர ஐயோ நம்ம இந்த மாதிரி பண்ணிட்டோமே, ஏதாவது தெய்வ குத்தமாயிருமா, முருகன் நம்மளை தண்டிச்சிருவாரா அப்படிலாம் நீங்கள் நினைக்கவே தேவையில்லை. எதுவுமே தெரியாமல் செய்தா அப்படின்னா தவறே கிடையாது. தெரிந்தும் வேணும்னே செய்கிறது தான் நமக்கு தவறு. நல்லா முடிந்த அளவுக்கு வந்து என்னென்ன தெரியுதோ அதெல்லாம் கடைப்பிடிங்க. தெரியலையா அப்படின்னா கவலைப்படாதீங்க, தெரிஞ்சுக்கோங்க. அதே போல் வந்து தெரியாமல் நான் தவறு பண்ணிட்டேன் அப்படின்னு நினைப்பவர்களும் மனசில் போட்டு குழப்பிக்காதீங்க, ஃப்ரீயாக விடுங்க. இறைவன் வந்து யாருமே தண்டிக்க மாட்டாருங்க. இறைவன் வந்து எப்போதுமே ஆசீர்வாதம் பண்ணுறவர் தானே தவிர தண்டிக்கிற கடவுள் இறைவன் கிடையாது. நம்மளை வாழ வைக்கும் தெய்வம் தான் இறைவன். நமக்கான பிரச்சனை தீர்த்து வைக்கிறவர் தான் இறைவன். நமக்கு பிரச்சனை கொடுப்பவர் கிடையாது. சின்ன சின்ன சோதனை கொடுப்பாங்க. அது எதற்காக அப்படின்னா நம்ம அந்த வழிபாட்டில் நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கோமா, இறைவனை நம்புகிறோமா, அதை அவங்க பார்க்கணும்னு ஆசைப்படுவாங்க. அவ்வளோதான். நம்ம நினைப்போம் இல்லையா, நம்ம மேலே யார் பாசமாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும்னு நினைப்போம் பார்த்தீங்களா? அதே போல தான் இறைவனும் அவங்க குழந்தை போல் நம்ம வந்து அவங்க மேலே எவ்வளோ பாசமாக இருக்கோம், நம்பிக்கையாக இருக்கணும், அதையும் அவங்க தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்படுவாங்க. அதனால சின்ன சின்ன சோதனைகள் வரும், அதெல்லாம் பெருசாக நீங்கள் எடுத்துக்காதீங்க. முருகா எனக்கு ஏன் இப்படி பண்ண, நீங்க சரி பண்ணி விட்டுரு முருகா, நான் உன்னை தான் நம்பிட்டு இருக்கிறேன் அப்படின்னா முருகரே சரி செய்து விட்டுருவார். முருகனை நம்பிட்டோம் அப்படின்னா அவர் நம்மளை கைவிடவே மாட்டார். எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் அதை நமக்கு சரி பண்ணி கொடுத்துருவாரு. அதனால் நம்பிக்கையுடன் இருங்க. ஏதாவது ஒரு வேண்டுதல் வைத்து வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக உங்கள் வேண்டுதல் தைப்பூசத்திற்குள்ளே நடந்துடும். நம்பிக்கையுடன் இருங்க. முருகன் உங்கள் எல்லாருமே ஆசீர்வாதம் பண்ணுவார். யாரெல்லாம் முருகனுக்காக வந்து தைப்பூசத்திற்காக விரதம் இருந்து வழிபாடு செய்கிறாங்களோ அவங்க அனைவருக்குமே முருகனுடைய அருளும் பரிபூர்ணமாக கிடைக்கும். உங்களுடைய வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறணும் அப்படிங்கிறத நானும் முருகனிடம் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். உங்களுடைய எப்படிப்பட்ட வேண்டுதல் இருந்தாலும் தைப்பூசத்திற்குள்ளே உங்களுக்கு எல்லாத்துக்குமே நிறைவேறணும். 21 நாட்கள் விரதம் இருந்தாலும் சரி, 11 நாட்கள் விரதம் இருந்தாலும் சரி, 5 நாட்கள் 6 நாட்கள் விரதம் இருந்தாலும் சரி, உங்களுடைய வேண்டுதல் நிறைவேற வேண்டும் அப்படிங்கிறத நானும் உங்களுடைய சார்பாக முருகன்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவல் தெரிந்து கொள்ளணும், மற்ற ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னு கமெண்ட்ல கேளுங்க. அடுத்த பதிவில் அதற்கான பதில்கள் பார்க்கலாம். மீண்டும் ஒரு தாளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.